வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி நூற்றி நாற்பத்தி ஒன்பது. சமாதான உலகக் காட்சிகள். தனிமனிதன் இன்றுபடும் துன்பம் ஆன்ம தத்துவத்தை அறியாது மிரளும் மாயை இனி நமது சமாதான உலகில் ஏது? எங்கெவரும் எப்போதும் கூட்டாய் சேர்ந்து புனிதமுள இயற்கையினை புரிந்து கொண்டு பொதுநலனே நம் நலனாய் கருதி வாழ்வோம். எனில் உலகில் யாம் காணும் வாழ்க்கை தொல்லை ஏட்டினிலே சரித்திரமாய் மாறிடாதோ? விளக்கம்: இங்கு கூறியபடி உலக சமாதான ஆட்சி ஏற்பட்டு அமுல் நடக்குமானால் இக்காலத்தில் ஒவ்வொருவரும் உணவு, உடை, வீடு, தொழில், கல்வி, வாழ்க்கை துணை மற்றும் அவசியமான வாழ்க்கை வசதி கிடைக்காமையாலும் கிடைத்தால் ஏற்றத்தாழ்வுடன் பெறுவதாலும் ஏற்படும் துன்பங்களும் உடல் எது, உயிர் எது, நான் யார் மற்றும் உலகிலுள்ளோர் யார் என்று அறியாமல் மிரளும் அறிவின் மயக்கமும் உலகில் மறைந்துவிடும். உலகெங்கும் எல்லோரும் எப்போதும் கூட்டாய்ச் சேர்ந்து சிறப்பான இயற்கையின் பரிணாம வேக விளைவுகளை நன்றாகவும் தெளிவாகவும் புரிந்து கொண்டு சமூக நன்மையின் பிரதிபலிப்பே தனிமனிதன் நன்மை என்பதை கருத்தில் கொண்டு எல்லா மனிதர்களும் வாழ்வார்கள். உலக சமாதான ஆட்சியில் துன்பமும் கவலையும் அற்று வாழும் மக்கள் அவ்வாட்சி ஏற்படாத முன்பு மனிதன் பல தொல்லைகளை அடைந்தான் என்று நூல்களில் படித்து யூகித்து உணர்ந்து கொள்ளும் அளவிற்கு சரித்திரமாக மாறிவிடும். வாழ்க வளமுடன்.